நண்பர்களே, 27ஆம் தேதி இன்றைக்கி என்ன ரிசல்ட் வரும்? நேற்று நம்ம ஏ போர்டு வந்து 6 வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? மீதி மற்ற நம்பர் பிசி என்ன, டி போர்டு என்ன, இவங்க கொடுத்த இருக்கிறத வச்சே நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போது உதாரணத்துக்கு 9 - 8 பி போர்டு வந்து 1. சரிங்களா? ஏ போர்டு வந்து ஸ்ட்ரைட்டாக 6. சரிங்களா? அடுத்து ஒரு போர்டு டைரெக்டு, ஒரு போர்டு ரிவர்ஸு. இந்த போர்டும் ரிவர்ஸில் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்க்கும்போது இங்கே 6, டி போர்டு 6. இப்போது இங்கே டி போர்டு 6னா இங்கே 4 + 2 தான் 6. சரிங்களா? அதே மாதிரி இந்த கடைசி போர்டில் -2 போடணும். அப்போ -2 போட்டிங்கன்னா 7. சி வந்து 66, அதாவது சி வந்து 7, டிஏபிசி வந்து 66 17. இதை வந்து இவங்க ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து 7 6 வந்து 7 கரெக்டாக பாஸு. இந்த 17 வந்து பிசியில் பாஸ் ஆகும். இதுதான் நம்ம கணிப்பு. ஏபிசி 6 1 7. டி போர்டு வந்து இந்த 6 அப்படியே திருப்பி இறங்குது. சரிங்களா? 66 17. 6 6 1 7. இங்கே -1, இங்கே -1, ரிவர்ஸில் 6 6 1 7 ரிவர்ஸில். சரிங்களா? அதனால் நமக்கு வந்து 66 17 தான் நம்ம கணிப்பு. உங்கள் கணிப்பு என்ன வருது? தொடர்ந்து இணைந்துங்கள். நம்மால் 3 டிஜிட் 4 டிஜிட் வெல்ல முடியும். ஜாயின் பட்டன் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கங்க. மெம்பர்ஷிப்பை ஜாயின் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, 27ஆம் தேதி இன்றைக்கி என்ன ரிசல்ட் வரும்? நேற்று நம்ம ஏ போர்டு வந்து 6 வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? மீதி மற்ற நம்பர் பிசி என்ன, டி போர்டு என்ன, இவங்க கொடுத்த இருக்கிறத வச்சே நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போது உதாரணத்துக்கு 9 - 8 பி போர்டு வந்து 1. சரிங்களா? ஏ போர்டு வந்து ஸ்ட்ரைட்டாக 6.
சரிங்களா? அடுத்து ஒரு போர்டு டைரெக்டு, ஒரு போர்டு ரிவர்ஸு. இந்த போர்டும் ரிவர்ஸில் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்க்கும்போது இங்கே 6, டி போர்டு 6. இப்போது இங்கே டி போர்டு 6னா இங்கே 4 + 2 தான் 6. சரிங்களா? அதே மாதிரி இந்த கடைசி போர்டில் -2 போடணும். அப்போ -2 போட்டிங்கன்னா 7. சி வந்து 66, அதாவது சி வந்து 7, டிஏபிசி வந்து 66 17. இதை வந்து இவங்க ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து 7 6 வந்து 7 கரெக்டாக பாஸு. இந்த 17 வந்து பிசியில் பாஸ் ஆகும். இதுதான் நம்ம கணிப்பு. ஏபிசி 6 1 7.